வரவேற்புரை வழங்குவதற்கு அருள் நிறை வித்தகி முத்தமிழ்ச் சங்கத்தின் துணை இயக்குனர் கவிதாயினி பட்டிமன்ற பேச்சாளர் திருமதி ஆனந்தி மோகன்ராஜ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
பிறந்த சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த தாய்மொழிக்கு தமிழ் மொழியாம் என் அன்னை மொழிக்கு என் முதற்கண் வணக்கத்தை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். முத்தமிழ் சங்கத்தின் அருமையான அமர்வுக்கு இனிமையான ஒரு காலை பொழுதிலே இங்கே வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் அடுத்த கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடகம், எழுத்தாளர், சிறந்த எழுத்தாளர், பன்முக கவிஞர், கலைக்கவிஞர் கோடீஸ்வரன் ஐயா அவர்களை இந்த முத்தமிழ் சங்கத்திற்கு இந்த அற்புதமான அமர்வுக்கு வருக வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். பல வளரும் கலைஞர்களுக்கு மேடை கொடுத்து ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் எங்களின் முத்தமிழ் சங்கத்தின் நிறுவனர் டாக்டர் மாரியப்பன் ஐயா அவர்களையும் அடுத்த நிறுவனர் வெங்கடாச்சலம் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தலைமை பொறுப்பு ஏற்கவிருக்கும் எங்களின் முத்தமிழ் சங்கத்தின் தலைமகன் துரைசாமி ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். பேரண்ட்ஸ், பெற்றோர்களான உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். ஏன்னா வளர்ற காலகட்டத்தில் பிள்ளைகளோடு நீங்களும் அவர்களின் திறமைகளை கண்டறிந்து அவர்களுக்காக நேரங்களை ஒதுக்கி அவர்களோடு பயணிக்கும் இந்த அற்புதமான தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கும் உங்களை வரவேற்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி.